அம்மா அம்மா, உன் கல்யாண நாளைக்கு அப்பாட்ட என்ன பரிசு கேட்க போற யோசிச்சு வச்சிருக்கியா?
என்ன பரிசு கேட்கன்னு தான் எனக்கு தெரியலடா. ஏதாவது ஐடியா இருந்தால் நீ சொல்லேன்.
அப்பா கெட்ட பழக்கத்தோட கூடாரமாக இருக்காருமா. அந்த கெட்ட பழக்கத்தில் ஏதாவது ஒன்றை விட சொல்லி கேளுமா. எப்படி நம்ம ஐடியா?
நான் பெற்ற செல்வமே, நல்ல ஐடியா கொடுத்துருக்க. மாட்டு தம்பாரு உங்கள் அப்பனை பிடிச்சி.
சுசி, நம்ம கல்யாண நாள் வருது, அதுக்கு உனக்கு என்ன பரிசு வேணும்? கேளு கேளு கேளு, எதாக இருந்தாலும் வாங்கி தரேன்.
அப்படியா சொல்கிறீங்க? வாக்கு மாறக்கூடாது, சரியா? நீங்கள் நம்ம கல்யாண நாளுக்கு உங்ககிட்ட தான் நிறைய கெட்ட பழக்கம் இருக்கே, அதில் ஏதாவது ஒன்றை விடுறேன்னு ப்ராமிஸ் பண்ணுங்கள், அது போதும் எனக்கு. குறிப்பாக சிகரெட்டு.
கேட்குறா பாரு கேள்வியை, வேற ஏதாவது கேளுமா.
காசை தாறுமாறாக செலவு பண்ணுதீங்களே, வேண்டாத செலவு, அதை விடுறீங்களா? இல்லை என் அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பிக்குள்ளே போட்டு விடுதீங்களா, அதை விடுதீங்களா? எதுக்கு எடுத்தாலும் வாயில் பொய்யை தவிர வேறு எதுவும் வரமாட்டேங்க, அதை விடுதீங்களா? ரெடி பண்ணி வை, நான் சாப்பிட வரேன்னு சொல்லிவிட்டு வெளியே போய் நல்லா மொக்கு மொக்குன்னு முக்கிட்டு வாரீங்களா, அதை விடுதீங்களா? எதை விடுதீங்க சொல்லுங்கள். ஏதாவது ஒன்று விடுதேன்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணுங்கள். இல்லை நம்ம கல்யாண நாளுக்கு எனக்கு உங்கள்கிட்ட வந்து டைவர்ஸ் வேணுங்கிற பரிசை கட்டுருவேன். என்ன சொல்கிறீங்க?
அடியே, நீ இப்படியெல்லாம் யோசிக்கிறவா இல்லையேடி. யார் உனக்கு இப்படியெல்லாம் யோசிக்க சொல்லி கொடுத்தா? ஆ? அவங்க மட்டும் என் கையில் கிடைச்சாங்க உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன்.
எனக்கு வேற யார் சொல்லித்தரணும்? நம்ம வயிற்றில் பிறந்த நம்ம மகன் தான் சொல்லித்தந்தான்.
பெத்த பிள்ளை ரூபத்தில் ஒரு எதிரியா? சரி, ஏதாவது ஒரு கெட்ட பழக்கத்தை விடுதேன். குறிப்பா உன் அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பிக்குள்ளே போட்டு விடுதோம்ல, அதை மட்டும் விட்டுருதேன். என்ன?
அப்படி வாயா வலிக்கு, அப்படி வா வலிக்கு.